மஞ்சு, என்ன?
ஐயோ, இந்த மனுஷனை பாருங்க. நான் எவ்வளவு சொன்னாலும் கேட்குங்க. பாருங்க, போத்தல் முடிஞ்சு அதை மாலை போட்டுட்டு வருது. எனக்கு கொஞ்சம் வேணும் போல இருக்கு. குடிக்கிறதான் பேக்கார் போல உள்ளுக்கால்.
இன்றைக்கு கொஞ்சம் குளிர் போலாம் கிடக்குது.
ஓ, குளிர் எங்கே பாருங்க. இந்த குளிர்ல எப்படி லுங்கியும் வெறும் உள்பனியோட போனா குளிர் இல்லாங்க. போத்தல் ரெண்டு இறங்கிட்டப்பா. இறங்கி உங்களை குளிருது. நீங்க திருந்த மாட்டீங்களப்பா.
அப்பா
உங்களை திருத்தவே முடியாது.
அப்பா
பாருங்க, நடந்து வர்ற வழியை பாருங்க. இங்க பாருங்க, எல்லாரும் ரெண்டு காலில் வருவாங்க. இந்த மாதிரி நாலு காலில் நடந்து வர்ற. அவ்வளவு தூரத்துக்கு உள்ளுக்கு போற தண்ணி வேலை செய்யுது. நடைய பாருங்க. அவங்க கவனம் அண்ணனே. பாருங்க. போங்க, போய் இருங்கோ.
இது எந்த வீடு தானோ?
இல்ல, மஞ்சுளாட வீட்டுக்கு வந்திருக்கிறீங்க. மஞ்சுளா குஞ்சு வீட்டுக்கு வந்திருக்கிறீங்க.
அப்பா. இவங்கள் தண்ணியை தந்து மனுஷனை பழதாக்குப்பா.
அந்த போத்துல கட்டி வைங்க. வெறும் போத்துல மாலை மாதிரி இந்த கோலத்தை எங்கேயாச்சும் பாருங்க. வந்து இவ்வளவு கோலம் நீங்க யாராச்சும் பார்த்துருப்பீங்களா?
ஐயப்போ
மலைக்கு கல்லும் முள்ளும், மலைக்கு கல்லும் முள்ளும், காலுக்கு மெத்தை சுவாமியே ஐயப்போ, ஐயப்போ சுவாமியே, சுவாமியே.
குஞ்சு, இதென்ன கோலம் ஐயா இது? வணக்கம் குஞ்சு. என்ன நிதானத்தில் இருக்கிறாரா இல்லை தூக்கத்தில் இருக்கிறாரோ? சாமியே. ஓ,
என்ன வீட்டுக்குள்ள மழை பெய்யுது?
யார் வந்திருக்கிறது தெரியுமே?
அட குட்டி
குட்டி வந்திருக்கிறேன்.
என்ன கோலமடா இது?
கோலமா இது? நான் போன கிழமை கோயிலுக்கு போய் எல்லாம் மாலையெல்லாம் போட்டு எல்லாத்தையும் வரம் பெற்று வந்து நிற்கிறேன் உன் வீட்டை.
வரமோ?
ம், எல்லாத்தையும் விட்டுட்டு இப்போ மாலையும் தீர்த்தமும்.
என்ன வரம் பெற்ற? அப்ப மனுஷ பிள்ளைகளே நம்ம சந்திக்க மாட்டேன்.
அவை இருக்கணும், அவையில் இருக்கணும். அவையில் ஒரு பக்கம் நான் ஒன்று தான் வந்தேன். நான் வந்த நோக்கம் வந்து உன்னை நல்ல வழிக்கு கொண்டு வர்றது தான். சாமி ஐயப்பனுடைய ஆசீர்வாதம் உன்னை கிடைக்கட்டும். அருள் எப்பயும் உண்டு.
சாமி, ஒரு உடல் ஒரு தெம்பு வருது தான்.
வரும். ஸோ இதெல்லாம் விட்டுட்டு மணியை மட்டும்தான் நீ கொள்வான். இதெல்லாம் விடுங்கோ.
மணியா?
ஓம் ஓம்.
எனக்கு பேரும் மணிதான்.
மணி இல்லை, கொஞ்சம்.
ஆ, கொஞ்சம்.
கொஞ்சம் மணி இல்லை, கொஞ்சம். இந்த மணியெல்லாம் எடுத்து விடுங்க.
என்னடா ஏதோ நான் கழுத்தில் போட்டிருந்தேன்.
இங்கே இங்கே கொண்டாங்க. இது வேணாம், இதெல்லாம் இதெல்லாம் வேண்டாம் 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 வேண்டாம். இந்த சத்தமே இனி ஒலிக்கக்கூடாது. என் அருள் என் அருள் என் அருள் உனக்கு கிடைக்கும் இனி.
அப்போ எந்த சத்தம் ஐயா ஒழிக்கணும்? ஆ, அப்போ அந்த சத்தத்தில் நான் ஒழிக்க வைக்கட்டும் ஐயா.
அந்த சத்தம் உனக்கு வேணுமெண்டா இதை வைத்துக்கொள். இது உன்னிடம் அமைதியான வாத்தியம் உனக்கே தந்திருக்கிறேன்.
வணக்கம் ஐயா. ஐயா உண்மைதான் ஐயா, உங்களோட திருநூறும் தீர்த்தத்தையும் விட்டோம் எனக்கு அந்த தண்ணி ஞாபகமே இல்லாம போச்சு ஐயா.
கட்டாயம் நிச்சயம். அதுதான்
மகிமையோ ஐயப்ப சாமியோ ஆயினும்.
அதுக்காகத்தான் உன்னிடம் நான் வந்தேன். இங்கே பார், இவ்வளவு இதுகள், இவ்வளவு இதெல்லாம் தண்ணிகள், ரேடி எல்லாம் இல்லை.
ரேடியோ எல்லாம் கொண்டு வந்துருக்கீங்களா ஐயா?
இதெல்லாம் இது இந்த நொல்லுத்தானே கூடாது. இந்த சாமிக்கு சாமி சொல்லும் பொழுது ஒன்றும் செய்யல, இதண்டக்கூடாது, சீரியஸாக இருக்கணும்.
ஓம் ஐயா.
ஓம். இப்போ நான் கடைசியாக உமக்கு ஒரு மூணு சற்று நேரம் பேசலாமே, இருங்கோ.
ஓ பேசுங்க ஐயா, பேசுங்க. ஓ மைக் செட் தாரோ ஐயா, சும்மா பேசுவீங்க.
சும்மாவே பேசுறேன், கதைக்கிறேன் கதைக்கிறேன், பேசுகிறேன். மேலே பேச்சு இல்லை, இதை கதைக்க போகிறேன்.
அப்பா ஐயா, தண்ணி அடித்து அடித்து உடம்பெல்லாம் பழுதா போச்சு.
இனி இந்த தண்ணி தான் அமிர்தம், தீர்த்தம் அமிர்தம் தான் இனி.
அமிர்தம்மா. ஆ,
இதை வந்து 6 மாதம் பாவிக்க வேண்டும்.
தொடர்ந்து
தொடர்ந்து பாவிச்சால் இந்த கெட்ட குணங்கள், கெட்ட எண்ணங்கள், கெட்ட அந்த குடிக்கிற வகையில் தண்ணிகள் அதுகள் ஒன்றுமில்லை.
ஒன்றும் ஞாபகம்.
இனி பானக்கம் பால் சம்பந்தப்பட்ட வகையில் தான் குடிக்க வேண்டும். விளங்குதா?
ஓம் ஐயா, கொஞ்சம் தாங்க ஐயா.
சுவாமி சரணம் ஐயப்பா. சொட்டு தான் தருமாம். சோ ஓம் ஓம் சம ஓம் ஓம்.
இல்லை ஐயா. ஐயா தலையா.
தலையிலையும் தலையிலையும் தலை எல்லா கிரகங்கள் இதுகள் எல்லாம் முடியட்டும்.
ஆ ஐயா குடிக்கலாம் தானே ஐயா?
இதுதான் குடிக்கணும்.
ஆ, இந்த ஆ கூஸ்.
பானக்கம், பால், பஞ்சாமிர்தம், 5 விதமான பழங்கள் எல்லாம் கசைத்து நறுக்கி சுமத்தி அதை அருந்தினால் உடல் நலம் பெறுவீர்.
ஆ ஓ அதுக்கு இல்லை ஐயா, இந்த கூஜா கழுவியா கொண்டு வந்தீங்க.
கூஜா இது வந்து அவர் ஐயப்பனுடைய ஆசீர்வாதத்துடன் நான் கொண்டு வந்தேன். அவர் தந்த அருள் இது.
ஆ சரி. ஆ ஆனா
இது இது வந்து சாமி அறைக்குள் இதை வைத்து ஒவ்வொரு ஒரு நேரம் அவரை வணங்கி
ஆ
இதண்டு பூசையுடன் செய்யும். இது உமக்கே தந்திருக்கேன்.
ஆ ஆனால் ஐயா,
இனி கிளாஸ் ஒன்றும் இல்லை, இனி இதுதான்.
ஆனால் பார்த்தா ஐயா இது அலாவுதீன் அற்புத விளக்கு மாதிரி இருக்கு ஐயா.
இல்லை, இது விளக்கு இல்லை. இது வந்து இதில் இருக்கிற இதுகளிலிருந்து உங்களுக்கு தெரியாது.
ஆ தேய்ச்சி கீச்சா எதுவும் வராது ஐயா.
ஓ, நீங்கள் முன்னேரமெல்லாம் பிளாக் லேபிள்கள், ரெட் லேபிள்கள், அதுகள் இதுகள், அந்த சாராயங்கள் எல்லாம் குடிச்ச இது.
இல்லை விட்டு குடிக்கலாம் ஐயா.
சாமி, உங்களுக்கு நான் ஒரு கேள்வி ஒன்று கேட்கணும்.
ஓம் ஓம் கேளுங்கோ, சொல்லுங்கோ.
ஓ, நீங்கள் எவ்வளோ காலம் மாலை போட்டிருக்கீங்க சார்?
நான் இப்போ மாலை 6 மாதத்துக்கு போட வேணும்.
இதே எந்த மனுஷனுக்கு மறுக்கா நீங்கள் வழியா சொல்லி கொடுத்தா அவர் உங்களை மாதிரி மாலை போடுவார்.
ஓ, இப்போ நான் 2 ஓம் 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 சகோதரியே, எனக்கு நான் இப்போ 2 மாதம் நான் போட்டேன் இந்த மாலையை. எனக்கு கன வித்தியாசங்கள் தெரிகின்றது. அருள்கள், கடவுள் வருகிறார், அருள் தருகிறார், பேசுகிறார். பேசும்போது உடல்கள் உள்ளமெல்லாம் உருகுகின்றன. நான் அதை பார்த்துவிட்டு எனக்கு எந்த நண்பனுக்கும்
சாமி
இதை குட்டிக்கும் நான் இதை வந்து சொல்லலாம் என்று தான் இப்போ வந்தேன்.
சாமி, எந்த குட்டி மனுஷனை பாருங்க, அலாவுதீன் விளக்கு தேய்க்கிற மாதிரி தேய்ச்சி கொண்டு இருக்கிறார்.
ஓம். ஓ, அவர் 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 இனி வந்து இந்த விளக்கு தான் அவருக்கு சொந்தம்.
நீங்க சொல்ற காலையில வாங்கவே இல்லை. அதான் நல்லது.
இனி வந்து போத்தல்கள், கிளாஸுகள், அதுகள் ஒன்றுமே இல்லை.
Oh my God.
அதோட இன்னும் ஒரு விஷயம் ஒன்று இருக்கு.
கொடுங்க கொடுங்க.
அது இவர் என்னிடம் சத்திய வாக்கு செய்தால்தான் நான் உமக்கு தருவேன். ஏனென்றால் ஐயப்பன் சாமியிடம் நாங்கள் கேட்கும் வரங்கள் எல்லாம் சரியாக செய்தால் சரியாக நடக்கும்,
அது உண்மைதான் ஐயா.
சரியாக செய்யாவிட்டால் தீமை நடக்கும்.
ஐயோ அப்படியும் வேற இருக்கு ஐயா.
2026ஆம் ஆண்டு தனுசு ராசிக்காரர்களுக்கு எல்லாருக்கும் நன்மை நடக்கும் என்று சொல்லியிருக்கிறார்.
நானும் தனுசு தான் ஐயா.
ஓ அப்புறம் தனுசு ராசி இந்த நட்சத்திரம் நீங்கள்
ஓ எனக்கு ஐயா மஞ்சளா என்னன்னு
மூலம்
மூலம் மூலம் ஆ
மூலமோ மூலம் உண்டு ஐயா. அந்த கீழே வர ரத்தம் இல்லை.
நான்.
நட்சத்திரத்துக்கு உத்திராட நட்சத்திரத்துக்கு தனுசு ராசி.
ம்
தனுசு ராசி இப்போ பகவான் மேலே நிற்கின்றான்.
ஆ
எல்லாம் நடக்கும், கேட்டதெல்லாம் நடக்கும். அதை நீர் வந்து செய்து என்னுடன் இந்த இதை சத்தியம் செய்தால் நான் உமக்கு ஒரு பரிசு பொருளாக தந்து போவேன் இன்றைக்கு.
ஐயா இந்த சாத்திரம் எல்லாம் ஐயா எனக்கு இப்படித்தான் ஐயா 15 வருஷமாக சொல்லிக்கோங்க. மூலத்து ஏன்னா தனுசு ராசிக்கு ஓஹோண்டு வரப்போகிறான், அந்த வரப்போகிறான் ஐயா, அதெல்லாம் சும்மா நம்ப முடியாது ஐயா.
இல்லை இல்லை இல்லை, ஐயப்பனை நம்பினவர்கள் ஒரு நாளும் கைவிடப்பட மாட்டார்.
ஐயப்பரை நம்புறோம் ஓகே ஐயா. ஆனால் ஐயா அந்த சாத்திரங்களை தானே நம்ப முடியாது.
ஓம் ஓம். சாத்திரம் சம்பிரதாயம் ஒன்று இருக்கல்லே, அதையும் நம்பத்தான் ஆக வேண்டும்.
ஆமாம் ஐயா.
அது சரி, சும்மா சொன்னா சரி.
நீங்கள் வந்து அதை நீங்கள் செய்வீர்கள் என்றால் நான் உங்களுக்கு கட்டாயம் இதை செய்வேன்.
ஓமையா செய்வோம் செய்வோம்.
அதில் ஒரு பிரச்சனை ஒன்றும் இல்லை.
ஓ பிரச்சனை இல்லை, பிரச்சனை
இதில் ஒரு மாற்று கருத்தும் ஒன்றும் இல்லை.
ஒன்றும் இல்லை ஐயா, ஒன்றும் இல்லை.
மஞ்சுக்கு ஒரு இதுவும் இல்லை தானே?
ஓ மஞ்சிக்கு ஒரு
ஐயா சாமி நான் சொல்றேன், நீங்க எவ்வளவுக்கு அவரை உங்களை மாதிரி ஒரு கடவுள் பக்தியா மாத்துறீங்க அவ்வளோத்துக்கு அவ்வளவு உங்களோட உங்களோட உதவியை நான் மறக்க மாட்டேன்.
ஆ, நிச்சயம். நானும் இப்படித்தான் இருந்தேன் கடந்த காலங்களில்.
ம்
இப்போதான் எனக்கு மகிழ்ச்சி வந்திருக்கின்றது. நன்றாக இருக்கிறது, உண்மைக்கு இல்லை. இந்த இதிலிருந்து வருகின்ற பானம் அவ்வளவு அமிர்தமாக இருக்கின்றது ஐயா.
ஐயா இந்த குட்டி வந்து முந்தி கட்டி அடிச்சு விடுறது. இந்த குட்டி இவ்வளவுக்கு மாறி கண்டா என்னையால மாறத்தான் மாற இயலும் ஐயா.
அந்த ஐயப்பனுடைய ஆசீர்வாதத்தால் நான் இந்த மாறியிருக்கின்றேன். அதே என் நண்பனுக்காகவும் நான் பிரார்த்தித்து ஒரு மாலை ஒன்று கொண்டு வந்திருக்கிறேன்.
ஆ
இந்த மாலை சும்மா இல்லை.
ஆ என்ன மாலை? பொன் மாலையோ?
இது வந்து அந்த இதிலிருந்து மன்றத்திலிருந்து அந்த ஐயப்பனிலிருந்து ஆசீர்வதித்து தந்த சாமி.
கைலாசத்திலிருந்து வந்தது ஐயா.
ஓ, கைலாசத்தில் இல்லை, அவர் போட்ட அந்த மாலை இல்லை, இது ஐயப்பன் சாமி எனக்கு தந்தது.
ஆ
இதை நல்லவர்களுக்கு போடுங்கள்.
ஆ இந்த கொட்டையா உச்சிரத்த கொட்டையோ?
இது உச்சிராத்து கொட்டை இல்லை, இது நல்ல கொட்டை. சாமியே சரணம் ஐயப்பா, சரணம் சரணம்.
ஐயா ஐயா ஐயா
தாருங்கள், இதை தாருங்கள், இதை தாருங்கள், கையை தாருங்கள், கையை தாருங்கள். அமிர்தம். சுவாமியே சரணம் ஐயப்பா. வித்தியாசம் ஏதும் தெரிந்தால் என்னுடன் தொடர்பு கொள்வோம்.
ஐயா தலைமையில் கொட்டுற மாதிரி கிடக்கு ஐயா. தண்ணீர பிரச்சனை இல்லையோ?
அதுக்கு நான் இதுக்கு உடந்தை இல்லை.
ஆ
உன்னிடம் நான் வந்த நோக்கம் இந்த ஆல்கஹோலில் இருந்து நீ விடைபெற வேண்டும்.
எல்லாம் கலண்டு கலண்டு கொட்டுற மாதிரி இருக்கு. ஓம் ஐயா, எனக்கு இப்போ வித்தியாசம் தெரியுது ஐயா.
இந்த போத்தல்கள் அதில் எல்லாம் விட்டுட்டு இனி நாங்கள் பார்க்கிறதை பார்ப்போம்.
ஓம் ஐயா, நான் இருமா.
குடும்பங்கள், பிள்ளைகள் இவர்களெல்லாம் கவனிக்க வேண்டும்.
ஆ ஓம் ஐயா,
இந்த போத்தல் எண்ணத்தில் இருந்தால் உன்னத்தையும் கவனிக்க இயலாது. காரணம், மனைவி பிள்ளைகள் சந்தோஷமாக இருந்தால் தான் குடும்பத் தலைவன் சந்தோஷமாக இருக்க ஆசீர்வதிக்கிறேன்.
ஓம் ஐயா. ஐயா நான் இருமா ஐயா.
சாமியே சரணம், சாமியே சரணம், சாமியே சரணம். இதை வந்து சாமி அறையில் வைத்து சந்தனம் குங்குமம்
எல்லாம் பூசி
பூசி இதை வந்து நெய் எலுமிச்சம்பழம் இடைக்கடை போட்டு தேய்த்து இதை சுத்தமாக வைத்திருக்க வேண்டும்.
ஆ மொஹித்தோ.
அப்போதான் மனசும் சுத்தமாகும்.
ஆ மொஹித்தோ குடிக்க நாங்கள் எலுமிச்சை தான் போட்டு தனியாக குடிக்கிறது.
ஆ, அதுவும் அமிர்தம்.
ஐயோ, அது முகூர்த்தம். இது வந்து அமிர்தம், பஞ்சு அமிர்தம், பஞ்சா அமிர்தம்.
ஓம் ஐயா. ஆ
பஞ்சாமிர்தம் எல்லாத்துக்கும் நல்லது. இந்த அல்சர் அது இது வருத்தங்கள் அதில் எல்லாம் பழங்கள் சேர்ந்தவை. அதெல்லாம் உடம்புக்கு நல்லம், அது இருதயத்துக்கு கெட்டது.
ஆ, சரி ஐயா.
அதை நான் இப்போது உம்மிடமிருந்து விடைபெறுகிறேன். அத்தோடு இதை நான் கொண்டு சென்று எல்லா நிரப்பி கொண்டு வருமில்லை, இதை எல்லாம் எறிந்து கடவுளிடம் மன்னிப்பு கேட்டு இதை எல்லாம் சுற்றி ஒரு டஸ்ட்பினில் போட்டு விடுறேன், குப்பையில் போட்டு விடுறேன்.
ம், நிரப்பி கொண்டு வரீங்க ஐயா. ஆ, குப்பையில் போடுறீங்க. ஆ, நீங்கள் தண்ணி. ஓம் ஐயா.
சரி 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 சரி.
சரி ஐயா, எனக்கு ஒரு வித்தியாசம் தெரியுது ஐயா.
ஓ, தெரியுதா?
ஓ, என்ன தெரியுது?
ஓ
இந்த மாலை போட்ட அப்புறம் ஒரு இதில் ஒரு ஒரு தீர்த்தம் தானே எனக்கு தெரியுது.
தீர்த்தத்தில் எண்ணத்திலாம் இருக்கிறேன்.
ஓ, தீர்த்தம். இந்த தீர்த்தம் இல்லையா, இந்த தீர்த்தம்.
இது மறந்து விட்டாய்.
ஓ, இது நான் மறந்துட்டேன் ஐயா. இது என்ன ஐயா போத்தல்? மண்ணெண்ண போத்தலா?
இரண்டு நிமிஷத்திலிருந்து நீ மறந்து விட்டாய்.
ஓம் ஐயா.
இது உமக்கே இதாக தருகிறேன்.
ஓ
கவனியும் உடம்பை.
ஓம் ஐயா, சந்தோஷம் ஐயா, வந்தங்க சந்தோஷம்.
ஓம் ஓம் ஓம். சாமியே சரணம் ஐயா.
ஓம் ஐயா.
சொல்லும் சாமியே சாமியே சாமியே.
சரணம் ஐயப்பா, சரணம் ஐயப்பா, சரணம் ஐயப்பா.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம்.
வாரம் போயிட்டு என்ன?
ஆ ஆ, சரி ஐயா,
நன்றி சாமி.
ஓ, வாரம் போயிட்டு.
நன்றி சார்.